Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம T N P S C group two and group ஃபோர்க்கான science free test series announce பண்ணியிருந்தோம். அதுக்கான டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூலும் நம்மளோட டெலிகிராம் சேனலில் இருக்கும். அதில் ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன போர்ஷன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். அந்த அன்னைக்கு அந்தந்த போர்ஷனை படித்து வச்சிடணும். அடுத்து நம்ம எப்போ டெஸ்ட் போடுறோமோ அந்த டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தேர்வு எழுதணும். இது வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு எட்டு. ஸோ என்ன போர்ஷன்றதை பார்க்கலாம். டென்த்து ஸ்டாண்டர்ட் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் மற்றும் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய மனித உறுப்பு மண்டலங்கள், இந்த இரண்டு பாடங்களும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் தேர்வு நடைபெறும். இந்த தேர்வை எப்படி எழுதணும் அப்படின்னா, நான் ஃபஸ்ட் கொஷின் காமிக்கும் போது பக்கத்தில் வந்து O M R sheet print out or white sheet இல்லைன்னா பென் எடுத்து வச்சுட்டு நான் ஃபஸ்ட் கொஷின் காமிக்கும் போது அதுக்கான ஆப்ஷன், செகண்ட் கொஷின் காமிக்கும் போது அதுக்கான ஆப்ஷன், இந்த மாதிரி வந்து மொத்தமாக எழுதிட்டு நான் ஆன்சர் கீ காமிக்கும் போது டிக் பண்ணணும். மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வை வந்து நீங்கள் எழுதணும். சயின்ஸ் படிக்கவே இல்லை அப்படின்றவங்களுக்கு டெய்லி இரண்டு பாடங்கள் அப்படின்றது எளிதாக படித்து முடிச்சிடலாம். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக சயின்ஸ் போர்ஷனை முடிக்கலாம். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, சாதாரண மனிதனின் இதய துடிப்பின் அளவு நிமிடத்திற்கு டேஸ் முறைகள் ஆகும். இரண்டாவது கேள்வி, நீரானது வேர்த்தூவியினுள் சென்றவுடன் நீரின் செறிவானது புறணி பகுதியை விட வேர்த்தூவியில் டேஸ் உள்ளது. மூன்றாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த நிகழ்ச்சிக்கு ஆற்றல் தேவை? நான்காவது கேள்வி, இதய தசைகளுக்கு இரத்தம் செல்லுதல் டேஸ் சுழற்சி எனப்படும். இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எது? ஆறாவது கேள்வி, இலைகளின் மேற்பரப்பு குளிர்ச்சியாக இருக்க டேஸ் உதவுகிறது. ஏழாவது கேள்வி, டேஸ் தயாரித்த உணவுப் பொருள் தாவர உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் புளோயம் வழியாக கடத்தப்படுகிறது. எட்டாவது கேள்வி, தாவரத்தின் புறப்பகுதியிலிருந்து நீர் ஆவியாகும் நிகழ்ச்சி டேஸ் ஆகும். ஒன்பதாவது கேள்வி, ஒரு தாவர செல்லை ஹைப்பர்டானிக் கரைசலில் வைக்கும்போது செல்லிலிருந்து நீர் வெளியேறுவதால் புரோட்டோபிளாசம் செல் சுவரை விட்டு விலகி சுருங்கிவிடுகிறது. இதற்கு டேஸ் என்று பெயர். பத்தாவது கேள்வி, உணவூட்டத்தின் தேவைக்காக தாவரங்கள் மண்ணில் உள்ள டேஸை சார்ந்துள்ளன. பதினொன்றாவது கேள்வி, ஓ இரத்த வகை கொண்ட நபரை டேஸ் என அழைப்பர்.
பனிரெண்டு. வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு டேஸ் மூலம் கடத்தப்படுகிறது. பதிமூன்று. நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது டேஸ். பதினாலு. ஆர்ஹெச் காரணி கண்டறியப்பட்ட ஆண்டு எது? பதினைந்து. இதய தசைகளுக்கு இரத்தத்தை அளிக்கும் இரத்த குழாய் எது? பதினாறு. சாதாரணமாக ஓய்வு நிலையில் உள்ள ஒரு மனிதனின் சராசரி நாடி துடிப்பு ஒரு நிமிடத்தில் டேஸில் இருந்து டேஸ் வரை இருக்கும். பதினேழு. நமது உடலில் குறைவான நீர் கொண்ட செல் எது? பதினெட்டு. நரம்பு மண்டலத்துடன் இணைந்து கடத்துதல் மற்றும் ஒருங்கிணைப்பு பணியை செய்வது எது? அதாவது எந்த மண்டலம்? பத்தொன்பது. நமது மூளையை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? இருபது. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எத்தனை தகவல்களை மூளையில் சேமித்து வைக்க முடியும் என்று கூறப்படுகிறது? இருபது கேள்வியும் தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. இப்போ ஆன்சர் கீ சொல்ல போகிறோம். ஆன்சர் கீ வச்சு டிக் பண்ணிவிட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள்ன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி, சாதாரண மனிதனின் இதய துடிப்பின் அளவு நிமிடத்திற்கு டேஸ் முதல் டேஸ் முறைகள் ஆகும் அப்படின்னா ஆன்சர் எழுபத்தி இரண்டு முதல் எழுபத்தி ஐந்து. நீரானது வேர்த்தூவியினுள் சென்றவுடன் நீரின் செறிவானது புறணி பகுதியை விட வேர்த்தூவியில் டேஸ் ஆக உள்ளது. ஆன்சர் அதிகமாக உள்ளது. கீழ்கண்ட எந்த நிகழ்ச்சிக்கு ஆற்றல் தேவை? ஆன்சர் செயல்மிகு கடத்துதல். இது வந்து ஒரு ஆற்றல் சார் கடத்துதல், அதனால் செயல்மிகு கடத்துதலுக்கு ஆற்றல் தேவை. இதய தசைகளுக்கு இரத்தம் செல்லுதல் டேஸ் சுழற்சி எனப்படும். கரோனரி சுழற்சி எனப்படும். இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எது? இது ஒரு important question. Answer S A கணு. இலைகளின் மேற்பரப்பு குளிர்ச்சியாக இருக்க எது உதவுகிறது?
ஆன்சர் நீராவி போக்கு. டேஸ் தயாரித்த உணவுப் பொருள் தாவர உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் புளோயம் வழியாக கடத்தப்படுகிறது. ஆன்சர் இலைகள். இலைகள் தயாரித்த உணவுப் பொருள் தாவர உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் புளோயம் வழியாக கடத்தப்படுகிறது. தாவரத்தின் புறப்பகுதியிலிருந்து நீர் ஆவியாகும் நிகழ்ச்சி எது? ஆன்சர் நீராவி போக்கு. ஒரு தாவர செல்லை ஹைப்பர்டானிக் கரைசலில் வைக்கும்போது செல்லிலிருந்து நீர் வெளியேறுவதால் புரோட்டோபிளாசம் செல் சுவரை விட்டு விலகி சுருங்கிவிடும். இதற்கான செயலுக்கான பெயர் பிளாஸ்மா சிதைவு. பத்தாவது கேள்வி, உணவூட்டத்தின் தேவைக்காக தாவரங்கள் மண்ணில் உள்ள எதனை சார்ந்து உள்ளன? ஆன்சர் கனிமங்களை சார்ந்துள்ளது. ஓ இரத்த வகை கொண்ட நபரை டேஸ் என அழைப்பர். ஆன்சர் இரத்த கொடையாளி என அழைப்பர். வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு டேஸ் மூலம் கடத்தப்படுகிறது. சைலம். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நீர் வந்து சைலத்தின் மூலமாக கடத்தப்படுகிறது. உங்களுக்கான கேள்வி, உணவானது டேஸ் மூலம் கடத்தப்படுகிறது. ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. பதிமூன்று, நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது எது? ஆன்சர் நீர். பதினான்கு, ஆர்ஹெச் காரணி கண்டறியப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஆர்ஹெச் காரணி கண்டறியப்பட்டது. பதினைந்து, இதய தசைகளுக்கு இரத்தத்தை அளிக்கும் இரத்த குழாய் எது? ஆன்சர் கரோனரி தமனி. சாதாரணமாக ஓய்வு நிலையில் உள்ள ஒரு மனிதனின் சராசரி நாடி துடிப்பு ஒரு நிமிடத்தில் டேஸிலிருந்து டேஸ் வரை இருக்கும். ஸோ நாடி துடிப்பு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பது. பதினேழு, நமது உடலில் குறைவான நீர் கொண்ட செல் எது? ஆன்சர் கொழுப்பு செல். ஸோ குறைவான நீர் கொண்ட செல் எது அப்படின்னா கொழுப்பு செல். பதினெட்டு, நரம்பு மண்டலத்துடன் இணைந்து கடத்துதல் மற்றும் ஒருங்கிணைப்பு பணியை செய்வது எது? ஆன்சர் நாளமில்லா சுரப்பி மண்டலம். ஸோ நரம்பு மண்டலத்துடன் இணைஞ்சு கடத்துதல் மற்றும் ஒருங்கிணைப்பு பணியை செய்யறது வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலம். உங்களுக்கான கேள்வி, நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பியாக செயல்படும் உறுப்பு, அதாவது ரெண்டுமே செயல்படும் உறுப்பு எது?
பத்தொன்பது, நமது மூளையை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? ஆன்சர் மூன்று பிரிவுகள். இந்த மூன்று பிரிவுகள் என்னென்ன அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இருபது, ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எத்தனை தகவல்களை மூளையில் சேமித்து வைக்க முடியும் என்று கூறப்படுகிறது? ஆன்சர் நூறு மில்லியன் தகவல்களை சேமித்து வைக்க முடியும். தேர்வு எழுதிய அனைவருக்கும் ஆல் the best. மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸில் சந்திக்கலாம். நன்றி.